கடலூரில் பல்வேறு பகுதிகளில் பனிமூட்டம் அகலாத நிலையில் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி வாகனங்கள் செல்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக்குமாரிடம் கேட்கலாம். விவேக்குமார், அங்கு பனிமூட்டம் எப்படி இருக்கிறது? அது மட்டுமல்லாமல் இன்று போகி பண்டிகையொட்டி பழைய பொருட்களை எரிப்பதால் சேர்ந்துள்ள புகை மூட்டமும் இரண்டும் கலந்து எந்த அளவிற்கு அங்கு சூழ்ந்திருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் மாவட்டத்துல இன்று கடுமையான பனிப்பொழிவு காரணமா பொதுமக்கள் இயல்பான நிலையை இல்லாமல் கடும் அவதிக்கு உள்ளாகி இருக்கின்றனர். கடலூர் மற்றும் நெல்லிக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகளில் பல்வேறு இடங்கள்ல கடந்த சில தினங்களுக்கு முன்பு மழை பெய்ததால குளிர் சற்று கம்மியாகவே இருந்தது. இதனை அடுத்து இன்று காலை திடீரென கடலூர் மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு இருந்தது. இதன் காரணமாக கடலூர்ல இருக்கக்கூடிய முக்கிய சாலைகள் அனைத்து இடங்களிலுமே, கிராமப்புறங்கள் என அனைத்து இடங்களிலுமே கடுமையான பனிப்பொழிவு இருந்த காரணத்தினால இருசக்கர வாகன ஓட்டிகள், அதே போல கார் உள்ளிட்ட வாகனங்கள் செல்லக்கூடிய நபர்கள் அனைவருமே முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடிதான் சென்றனர். மேலும் தற்போது வரை 10 மணி அளவிலும் கூட அதிக இடங்கள்ல பனிப்பொழிவு தற்போது நிலவி வருகிறது. மேலும் அந்த ஒவ்வொரு பகுதியிலுமே இன்று போகி பண்டிகை என்பதன் காரணமாக கூட பனியினால அதிகமான புகை மூட்டங்களும் தற்போது நிலவியது. இதனையடுத்து கடலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து கடும் பனிப்பொழிவு இருந்தது. இதன் காரணமாக ரயில் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுமே மெதுவாக செல்லக்கூடிய நிலைதான் ஏற்பட்டிருந்தது. இதனை அடுத்து இந்த பகுதியில இந்த கடும் பனிப்பொழியும் பொருட்படுத்தாமல் சில இளைஞர்கள் கூட பனிப்பொழிவுல கிரிக்கெட் விளையாடிய காட்சிகள் கூட நாம் பார்க்க முடிந்தது. அந்த காட்சிகள் கூட பதிவு செய்ய முடிந்தது. இதன் தொடர்பாகவும் கடலூர் மாவட்டத்தில் இன்று கடுமையான பனிப்பொழிவு தற்போது வரை நிலவி வருகிறது. மோகன்,
விரிவான விவரங்களையும் பனி மூட்டம் தொடர்பான காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.